Jagadeeswari Jotheeswari Bhuvaneswari Parameswari Karuneswari Kaleeswari Poorneswari Lokeswari Yugeswari Maheswari Umeswari Sarveswari.
விளக்கம் ஒரு மணி நேரமா கொடுத்துட்டேன். அப்பெல்லாம் நீங்க கேட்கலையா? Very good. ஒருவராக இருந்தாலும் அவர்களுக்கு மதிப்பளித்து சபையிலே விளக்கம் தரப்படும். இது சின்னாலப்பட்டி பூர்வீகம். தெய்வத்திரு பழனியம்மாள் MS ராஜகோபாலுடைய புதல்வர் சீனிவாசன். அவர் இப்போ அமெரிக்கன் சிட்டிசன். அவர் பெங்களூரில் இருக்கிறார். இந்தியன் சிட்டிசன், இப்போ அமெரிக்கன் சிட்டிசனாக மாறிட்டார். அதிகம் இருக்கிறது பெங்களூரில், தொழில் அவருக்கு அமெரிக்காவில், இன்னும் ஹைதராபாத்லலாம் இருக்குது. அவர் வந்து ஒரு எவிடோ சாஃப்ட்வேர்னு ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கார். பால் எம்எஸ்ஆர்ங்கிறது அறக்கட்டளை அல்ல. பால் எம்எஸ்ஆர்ங்கிறது பழனியம்மாளுக்கு முன்னெழுத்து 3. MS Rajagopal அவங்க அப்பாவோட பேர், அதனால் அதனுடைய முன்னெழுத்து MSR. அதனால தான் எங்களுக்கு முகவரி வேண்டாம், எங்கள் தாய் தந்தைக்கு முகவரி கொடுத்தால் போதுன்ட்டு பால் எம்எஸ்ஆர்ங்கிற அந்த லோகோ மட்டும்தான் வச்சுக்க சொல்லிட்டார். ஏன்னா இந்த பேக் இல்லைன்னா எங்களை நீங்கள் கூப்பிட போகிறதில்ல, கூப்பிடுவீங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு தலையை தூக்கம், தலையே வெடிச்சிரம் போன்ற ஒரு பிரச்சனைகளை திருப்பூர்ல தேடி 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 பார்த்து எவனாவது இருக்கிறானா நம்ம தேவாங்கிற அப்படின்ட்டு எங்கேயோ ஒரு பக்கம் யாரோ ஒருத்தர் பிடிச்சி, இந்த ஜெயக்குமாருடைய சித்தப்பா தானே அவர், வள்ளிபுரத்தில் கோயில் செட்டிமையா இருக்கிறாரு. அவர் அவரோட தம்பி பாலு எனக்கு நண்பன். அவர் மூலியமா போய் லிங்காயத்தார் ஒருத்தர் பாபு டையிங்கார் இருக்காரு. அவர் மூலியமா போய் கடைசியில அவர் பாபுங்கிறவர் என்னை கான்டாக்ட் பண்ணி, அப்பா சாமி நீங்க அந்த கோயிலுக்கு கொஞ்சம் போய் நில்லுங்கன்னாரு. இப்படி அந்த அளவுக்கு லிங்க் கிடைச்சிருக்குன்னா ஒரு தாய் தந்தையுடைய புகழ். இப்போ இவர் வந்து சிறப்பாக பண்ணிட்டு இருக்காருன்னா அதை தெய்வத்திரு பழனியம்மாளும் ராஜகோபாலும் அவங்க அப்பா இருக்கிறாரு. அவர் அவங்க அப்பாவும் என் கூட பேசுவார். அப்பா ஏதாவது முடிஞ்ச செய்வோம்ப்பா, நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் நான் செஞ்சிட்டு இருக்கிறேன், எங்களால் எவ்வளோ கொடுக்க முடியுதோ கொடுக்குறோம். அதான் நாங்கள் கேட்டோம், திருப்பூர் மாவட்டம்னு எங்களுக்கு சொன்னார். ஏன்னா அவர் எங்கெங்கெல்லாம் கொடுத்துருக்காருன்னா டெல்லி கொடுத்துட்டார். இன்னும் ஒரு கோயில் மட்டும் பாக்கி இருக்கு, மங்கள்புரி நாங்கள் எடுத்துட்டு இருக்கிறோம். அதுக்கு அடுத்தது மங்களூரில் கொடுத்துட்டாரு, சின்னாலப்பட்டியில் கொடுத்துட்டு இருக்காரு. அது சென்னை தேவாங்க மகாஜன சபையுடைய தலைவர். அவர் என்னை சிறப்பு விருந்தினராக அழைச்சப்ப தான் இந்த பாலம சாரு நாங்கள் எங்களுக்கு முகவரி கிடைக்குது. அன்னைக்கு தான் அவர் தமிழ்நாட்டுக்கே கொடுக்க வர்றார். நான் சென்னை மகாஜன தேவாங்க மகாஜன சபைங்கிறது உங்களுக்கு யாருக்கெல்லாம் வரன் தேடுகிறீர்களோ அந்த வரன் பதிகிறதுக்கு சென்னையிலே நம்மளுக்கு ஒரு ஹெட் குவார்ட்டர்ஸ். இங்கே வீதிக்கு ஒரு சவுண்டம்மன் கோயில். சென்னை 4 கலெக்டர் இருக்காங்க. அந்த 4 கலெக்டருக்கு ஒரே சவுண்டம்மன் கோயில். அங்கே எத்தனை மக்கள் இருப்பாங்க?
எத்தனை கட்டுப்பாடு இருக்கு, ஒரே ஒரு ஆள் தான், அது ஒரே ஒரு நிர்வாகம் தான். அது திரு தங்கமணி அவர்களுடைய தலைமை. இப்போ அவர் வந்து தேர்தலில் அவர் வெற்றி பெற்று 2 பீரியடாக இருக்கிறாரு. அவர் என்னை சிறப்பு விருந்தினராக அழைக்கிறப்போ நாங்கள் போகிறோம். அன்னைக்கு தான் அந்த பேக் வழங்குற இந்த பாலமசா சீனிவாசனையும் பார்க்குறோம். அவர் என்ன மாதிரி தான் கருப்பு, சிகப்பெல்லாம் கிடையாது. அன்னைக்கு நானும் அவர்கிட்ட ஒன்றும் பேசலை. பேக் கொடுக்குறப்போ சரி பேக் கொடுத்துட்டார். அவர் ஸ்பீச்சுக்கு வந்தது, என்னை போன்று அவர் அரை மணி நேரம் பேசினார். அவரும் சொன்னார், முயற்சி செய்யணும். நான் 750 ரூபா சம்பளத்துக்கு ஒரு கம்பெனிக்கு போனேன். என்னடா 750 ரூபா சம்பளம் எனக்கு பத்த மாட்டேங்குதுன்னு கம்பெனி விட்டுட்டு வந்துட்டேன். மறுபடியும் நான் வேறு கம்பெனிக்கு போனேன், சம்பளம் மாறிச்சு, நானும் வளர்ந்தேன், 750 ரூபா கம்பெனி விலைக்கு வாங்கிட்டேன். அதுதான் சீனிவாசன். அவர் வந்து அவர் சொல்கிறது ஒன்று தான், நான் படித்தது என்ஜினியரிங், எப்படியோ நான் ஐடி ஃபீல்டுக்கு போயிட்டேன், நான் ஏதோ வளர்ந்துட்டேன். முயற்சினால் என்னுடைய நான் வேலைக்கு போன கம்பெனியே ஒரு சூழல் மாறிச்சு, நானே வேலைக்கு வாங்கி இன்றைக்கி நடத்திட்டு இருக்கிறேன்னா எல்லாரும் முயற்சி செய்யணும். அந்த முயற்சிக்கு உதாரணம் நான் தான். எப்படின்னு சொல்கிறேன், இந்த பாலம்ம சார் ஒரு முயற்சினா இன்றைக்கி நான் இங்கே வந்து ஒரு மாநில தலைவராக நிற்கிறேன்னா திருப்பூரில் ஒரு பகுதியினுடைய கட்டுப்பாட்டில் உங்களை மாரி நானும் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருந்த ஒரு தேவாங்கன் தான். ஆனாலும் அதை தாண்டி இன்றைக்கி நாங்கள் வந்து ஆலமரம் போன்ற அமைப்பு அனைத்து இந்திய தேவாங்க சவுடேஸ்வரி நற்பணி என்பது நமக்கு சொந்தமான ஒரு தாஜ்மஹால் இருக்குது. ஒவ்வொரு தேவாங்கனுக்கும் ஒரு தாஜ்மஹால். அது சென்னை வீரப்பா இல்லம் 2 ரூபா கொடுத்து தங்குனாங்க. தலைமூட்டை வியாபாரிக இன்றைக்கி படிக்கக்கூடிய குழந்தைக சென்னையில் போய் இன்டர்வியூக்கு போகிறவங்க, சென்னையில் ஏதோ ஒரு படிக்கணுன்னா கூட அங்கே போய் தங்கி படிக்கிறாங்க. அது இன்னைக்கு வீரப்பா இல்லம் யானைக்கவுனி போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில், நம்ம ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ், ரயில்வே ஸ்டேஷன் செவுத்தொட்டியே போனால் யானைக்கவுனி போலீஸ் ஸ்டேஷன் வரும். அதுக்கு அதான் சென்ட்ரல் தான், சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலேருந்து இறங்கி லெஃப்ட் காம்பவுண்ட் ஒட்டியே போனால் போதும். இல்லை வெளியே போக வேண்டாம். 1ஆம் நம்பர் பிளாட்ஃபார்ம்லேருந்து கடைசியாக போனீங்கன்னா கூட் செட்டு, அதுக்கு வெளியே போகிறதுக்கு ஒரு வழி. வெளியே போனாலே யானைக்கவுனி போலீஸ் ஸ்டேஷன், அதுக்கு உள்ளே போனால் நமக்கு வந்து ரமணன் தெரு, அதில் தான் நம்ம ஒவ்வொருத்தருடைய அலுவலகம் இருக்குது. அது எவனுக்கும் சொந்தம் இல்லை, நமக்கு சொந்தம். இன்னைக்கு நிர்வாகங்கள் மாறுது, பிறக்கக்கூடிய ஒவ்வொரு தேவாங்கனுக்கும் சொந்தம் அந்த வீரப்பா இல்லம். அதை கொடுத்ததுக்கெல்லாம் ஒரு வரலாறு இருக்கு. ஒருத்தர் தானமாக கொடுத்தாரு, அதை அனைத்து இந்திய தேவாங்க சவுடேஸ்வரி நற்பணி மன்றத்தில் இருக்கக்கூடிய அன்றைய கால நிர்வாகிகள் பொருள் திரட்டி கட்டணம் கட்டினாங்க. அந்த கட்டடம் பழைய கட்டடமாக மாறிச்சு. அதுக்கப்புறம் இன்னைக்கு நாங்கள் இருந்த காலத்தில் நிதி வசூல் பண்ணி ஒவ்வொரு வட்டாரங்களும் 10,000 10,000 கொடுத்தோம். அதுபோக டோனஸ், ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு டோனஸ். நீங்கள் சென்னை தேவி தியேட்டர் இங்கே எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும்? நம்மால் தேவி பேரடைஸ்ன்னு சொல்லுவாங்க, பெரிய தொழிலதிபர்கள் தேவி பேரடைஸ், அவங்க நம்மால் தான். அதே மாதிரி ஜெயந்த் முரளி ஐபிஎஸ் அதிகாரி, இப்போ ஓய்வு இப்போ இருக்காங்கன்னு நினைக்கிறேன், அவர் நம்மால்.
இப்படி பல பல ஆட்கள் வந்து கொடுத்து அந்த இன்னைக்கு வீரப்பா எல்லாம் சிறப்பாக இருக்குன்னா பல தேவாங்களுடைய, அது சொல்லப்போனால் உங்கள் வீட்டிலிருந்து கூட ஒரு ரூபா நிதியும் கூட வந்திருக்கலாம். ஏன்னா அது பொது நிதியாக வசூல் பண்ணுது. அது போக இந்த பாலமசார் முன்னேற்றம் போய் நான் எப்படி முன்னேறினேன்? பாலமசார் 750 சம்பளத்திலிருந்து ஒரு முயற்சி பெற்று வந்தாருன்னா இன்னைக்கு நான் வந்தது காரணம் ஒரு சாதாரண ஒரு உங்களை போன்று பழனி தாலுக்கா நற்கில்பட்டி கிராமத்தில் ஒரு நெசவாளர் குடும்பத்தில் பிறந்த எங்கள் அப்பா ராமகிருஷ்ணன் ராஜம்மாளுக்கு பிறந்தவன் தான். நான் திருப்பூரில் தான் பிறந்தேன். எங்கள் வீடு வந்து தனலட்சுமி தேட்டருக்கு பின்னாடி இருக்குது. நான் மேட்டாங்காடு ஸ்கூலில் அரசாங்க பாடசாலையை படித்தோன்னா எங்களுக்கெல்லாம் கன்னடியர்னு சொல்ல சொல்கிறவன் நான் தமிழில் தான் எழுதினேன். என்ன காரணம், அப்போல்லாம் இந்த அளவுக்கு விழிப்புணர்வு கொடுக்குறதுக்கு ஆட்கள் கிடையாது. எங்களை போன்ற ஆட்கள் வந்து உங்கள்கிட்ட அந்த கல்வி அறிவு எப்படியெல்லாம் பண்ணணுங்கிற விழிப்புணர்வு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை. நான் மேட்டாங்காடு ஸ்கூலில் படித்தேன், அடுத்து கேசி ஸ்கூலில் படித்தேன், சின்னசாமி ஸ்கூலில் படித்தேன், அடுத்து கோயம்புத்தூர் கவர்மெண்ட் ஐடிக்கு போனோம், படித்தோம், ஒர்க்ஷாப்காரனாக மாறினேன். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வளர்கிறப்போ அனைத்து இந்திய சவுடேச நற்பணம் திருப்பூர் கிருஷ்ணன் தலைமையில் ஒரே ஒரு வட்டாரம் தான் இருந்தது. கஸ்தூரி ராஜா கல்யாண மண்டபத்தில் அவர் ஒருத்தர் தான் தலைவர் திருப்பூருக்கே. அப்போ என்ன பண்ணுறாங்க, சரி ஒவ்வொருக்கு இப்போ எப்படி நாங்கள் வர்றோம்ல, devangar முன்னேற்ற அமைப்போடு எங்களோட பயணிக்க வருவீர்களா கேட்டார்ல, அவர் கேட்குற மொழி தான் வேற. அவரோட இணைஞ்சு செய்யுங்க, உங்களுக்கு ஒரு முகவரி கிடைக்கும், நீங்களும் உங்களுக்கு வேணுங்கிறத செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அது போன்று எங்களையும் எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய மேட்டாங்காடு சவுடம்மன் கோயிலில் வந்து ஒரு சவுடேச நற்பணி மன்றத்தில் நாம் இணையணும்னு சொல்லி அங்கே நான் ட்ரஸ்டியாக இருந்தேன். அங்கே ஒரு ஊர் கட்டுப்பாடு, அங்கே கோயிலுக்கு ஒரு ட்ரஸ்ட்டு, அந்த ட்ரஸ்ட்டு சார்பில் நாங்கள்லாம் வந்து நிர்வாகக்குழு உறுப்பினர். அப்போது நாங்கள்லாம் கேட்குறோம், சவுடேச நற்பணி மன்றம்னு ஒன்று இருக்குதே, ஏன் நீங்கள் போக மாட்டேங்கிறீங்கன்னு. அவங்க என்ன பண்ணுறாங்க, செட்டியார் பண்ண 4 பேருமே ஒரு குறுநில மன்னர்கள். நான் தவறாக சொல்கிறேன் நினச்சிக்காதீங்க. செட்டிமை கமிட்டி என்பது ஒரு குறுநிலம், ஒரு சிற்றரசர்கள். அவங்க இதை தாண்டி இன்னொரு இடத்துக்கு ஒருத்தர் அனுப்பிவிட்டா நீ எங்க கட்டுப்பாட்டுக்கு வர மாட்டீங்க. எனக்கு சொன்ன பதில் அதே தான். உண்மையை சொல்றேங்க. இன்னைக்கு பெரும்பாலும் அப்படிதான் நடக்குது. இப்ப நம்ம ஆட்கள் ஏன் சமுதாய அமைப்பில் இணைய மாட்டேங்கிறாங்கன்னா, ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள ஒரு ஒரு கோடு போட்டு ஒரு ரவுண்டை போட்டு உட்கார வச்சிடுறாங்க நம்ம மக்களை. நீ வேண்டாம், நான் எங்களுடைய போது நாங்கள் கேட்டு சொல்றேன்ட்டு. அவங்க எதுக்காக அவங்களுக்கு ஆட்சி அமைச்சிருக்காங்கன்னா, அன்றைய காலத்துல படிப்பறிவு இல்லாத நம்முடைய நெசவாளர் மக்கள் கைத்தறி மட்டுமே செஞ்சுட்டு இருக்கிறப்போ, நீ வேலைக்கு எடுத்து 4 பக்கம் போக வேண்டாம், நாங்கள் 4 பேர் இருக்கிறோம், நாங்கள் நல்லது கெட்டதையெல்லாம் கேட்டு வந்து ஊர்க்கூட்டம் போட்டு சொல்கிறோன்னு தான் அதனுடைய. அதுக்கப்புறம் ஒழுக்க நடைமுறைகளுக்கு அவங்க வந்தாங்க. இவங்க அதை தாண்டி விடுறதே இல்லை. எனக்கு அதே நிலை தான். ஆனால் அதை தாண்டி நாங்கள் வந்து நிர்வாகத்துக்குள்ளே போனோம். கிளை புதுராமேஸ்வரம் கிளைங்கிற ஒரு கிளைக்குள்ளே வந்தோம். அதுக்கப்புறம் வட்டார தலைவராக மறைந்த தெய்வ திரு கிருஷ்ணன் அவர்கள், இன்னைக்கு டாக்டர் ராமச்சந்திரன் வர முடியல, வதமச்சேரி சின்ன வதமச்சேரி கூட்டத்துக்கு அவர் தலைமை தாங்கினார். ஒரு சொந்த காரியமே இன்னைக்கு பெங்களூர் போக வேண்டியதுனால இன்னைக்கு வர முடியல. அவங்க அப்பா தான் என்னை வந்து தலைவராக்குனார். பார்த்துக்கங்க, இன்னைக்கு திருப்பூரில் 22 தலைவர்கள் இருக்காங்க, வட்டாரங்கள் இருக்குது நற்பணி மன்றத்தில். ஆனால் ஒரு தலைவர் இன்னொரு தலைவர் உருவாக்கணும்னா எந்த அளவுக்கு அவருக்கு வந்து மனசுல அந்த சஞ்சலங்கள் இருந்திருக்கும் இல்லையா? தான் தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற சாதியினுடைய அமைப்பு, ஜாதியினுடைய அமைப்பு அந்த அமைப்புக்கு கட்டுப்பட்டு நான் இயங்குகின்ற என்னை நீயும் என்னை போன்ற ஒரு தலைவனாக அப்படின்னு சொல்லி அவர் எனக்கு கொடுத்தாருன்னா அவர் எவ்வளவுப்பட்ட புனிதம் வாய்ந்தவர். அந்த அளவுக்கு நாங்களும் சுதந்திரமான கருத்துக்களை, ஏன்னா இவர் சில வார்த்தைகள் சொல்லுவார். கடந்த காலங்களில் இதே பேரை வச்சுட்டு சுயநலத்துக்காக பலனடைஞ்சவங்க நிறைய பேர் இருந்திருக்காங்க, அது உங்களுக்கு தெரியும். அந்த அடிப்படையில் நாங்கள் ஒரு ரூபா அன்னைக்கிருந்து நாங்கள் வந்து சொந்த காசு செலவு பண்ணி தான் திருப்பூரில் ஒரு மாநாடு நடந்தது, devangar மாநாடு. அம்மா ஜெயலலிதா அம்மா வந்து இறங்கினதுக்கு பக்கத்தில் பாண்டிய நகரில் ஒரு திடலில் பண்ணாங்க. அன்னைக்கு நானும் அங்கே தலைவர் கிருஷ்ணன் அவர்கள் உட்காந்து பேசுகிறப்போ ஒரு 4 பேர் கொண்ட கமிட்டி, நாமளும் ஒரு மாநாடு நடத்தலாமேன்னு கேட்குறோம். அதுக்கு ஏற்கனவே ஒருத்தர் நடத்தி கெட்ட பேராக்கி வச்சிருக்காரு. அப்போ நாங்கள் சொன்ன இல்லை செய்யலாம் அப்படின்ட்டு. நாங்கள் அப்போ வெறும் கிளை தான் 5000 ரூபாய் நிதி கொடுத்தோம். இதெல்லாம் 90 காலத்தில், 90 95 காலத்தில் அதெல்லாம் நம்ம செஞ்சது. மேபி மாநாடு நடந்தது. அப்போது எந்த அளவுக்கு அவர் தலைவராக இருந்து அதை நடத்தினாரோ அதை தாண்டி ஒரு தலைவராக்குறாருன்னா அந்த அளவுக்கு நாங்கள் எங்களுடைய சுதந்திரமான எண்ணங்கள், அதாவது செயல் வடிவம் எல்லாமே கொஞ்சம் என்ன இருக்குன்னா சாமானியன் போன்று இருக்காது. எங்களுடைய சிந்தனைகள் எல்லாமே கொஞ்சம் வேகமாக தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணார், ரைட் நீ செயல்படு, தனிச்சையாக செயல்படு, நல்லா வான்ட்டு எப்படி 750 சம்பளத்தை விலைக்கு வாங்கினாரோ சீனிவாசன், அது போன்று என்னை கிளை தலைவராக இருந்தவனை பொதுக்குழு உறுப்பினராக்கி வட்டார தலைவராக்கினார். அந்த அந்த தெய்வத்திரி இன்னைக்கு இல்லை. அவர் மகன் வந்து என்ன சிறப்பாக இருந்திருக்கு. அவரும் சிறந்த கொடைவள்ளல். அப்பா என்னை தலைவராக்கி அழகு பார்த்தாங்க. இன்னைக்கு அவர் மகன் டாக்டர் கிருஷ்ணன் அவர்கள் கேட்குற குழந்தைகளுக்கெல்லாம் நான் எப்போ எங்கிட்ட வந்து ஸ்பான்சர் வருதோ அந்த ஸ்பான்சருக்கு எல்லாத்துக்கும் அவர் கொடுப்பார். நாங்கள் 10 காசு கையில் வாங்க மாட்டோம். எல்லாமே எப்படி மகளிர் உரிமை தொகை வர போன்று நேரடியாக உங்களுக்கு வரும். யார் கேட்குறாங்களோ அவங்களுடைய பெனிஃபிஷரி டீட்டெயில்ஸ் பேங்க் அக்கௌண்ட் வாங்கி எத்தனை டோனராக இருந்தாலும் அந்த டோனர்ட்டு இருந்து டைரெக்டாக பணம் போகும். அந்த அளவுக்கு வாங்கி கொடுத்து தான் இன்னைக்கு நாங்கள் வந்து விஜயகுமார்கிட்ட போனால் அது சேதாரம் இல்லை. ஒரு பனிக்கட்டி எப்படி ஒரு பனிக்கட்டி 10 கை மாறிச்சுன்னா கரைஞ்சி போயிடும். இன்னைக்கு பேக் எங்கிட்ட வரலையே, ஏன் உங்கள் கோயிலுக்கு வந்திருக்குது? இங்கே கோயிலுக்கு வந்து அப்படியே தான் இருக்கு. உங்கள் பட்டியலேருந்து ஒன்று கூட குறைக்கல. அதுதான் எங்களுடைய கடமை. நாங்கள் யாரும் கையில் தொடரதில்லை. இங்கிருந்து கொடுக்குறப்ப எங்கள் கையிலேருந்து 4 பேர் கையிலேருந்து மாறலாம். மற்றபடி ஒரு பைசா நாங்கள் கேட்டதில்லை. கேட்போம், யாராவது கேட்டிங்கன்னா கேட்போம். இது வரைக்கும் நாங்கள் எங்கள் சொந்த உழைப்பில் தான் போயிட்டு இருக்கிறோம். இப்படியெல்லாம் ஒரு முயற்சி, இந்த முயற்சி தான் நாங்களும். சீனிவாசன் அவர் பணம் இருந்தது விலைக்கு வாங்கினார் கம்பெனி, எங்கிட்ட பணம் இல்லை. ஆனால் முயற்சி செய்தோம். மாநில இளைஞரணி செயலாளராக இருந்து சென்னை குமாரபாளையத்தில் ஒரு மாநாடு ஜெகத்குரு தலைமையில் நடந்தது, இளைஞரணி மாநாடு. அதுக்கடுத்து இன்னைக்கு நெசவாளர் அணியிலிருந்து கொரோனா காலத்தில் நிறைய மக்களுக்கு என்னுடைய தலைமையில் நாங்கள் வந்து நிவாரணப் பொருட்கள் கொடுத்தோம். எல்லா கிராமங்களுக்கும் நாங்கள் கொடுக்குறப்ப இப்படியெல்லாம் நம்ம சமுதாயத்தில் வருமா? இந்த கொரோனா காலங்கள் மிக கொடுமையானது. முதல் முதல் 48 நாள் வார் ரூம் போட்டு நாங்கள் என் வீட்டிலேயே உட்காந்துட்டு 48 நாள் செயல்பட்ட கொரோனா காலத்தில் 48 நாள் செயல்பட்டதுனால தான் ஒவ்வொரு கிராமங்களுக்கும் கைப்பிடி அரிசியாவது போச்சு. உங்கள் கிராமத்துக்கு வந்து எனக்கு தெரியாது. ஆனால் என்னை அணுகுன கிராமங்களுக்கு கொடுத்தோம்.
அதே மாதிரி நற்பணி மன்றத்தில் ஒவ்வொரு வட்டாரங்களையும் செயல்பட வச்ச முடியவே முடியாதுனாங்க. நீ உங்க ஊர்ல வந்து பணத்தை மட்டும் கலெக்ட் பண்ணு, உட்கார்ந்த இடத்துல பேசி கலெக்ட் பண்ணு, நான் பொருள் அனுப்புறேன். நான் உட்கார்ந்த இடத்துல கிராமத்துக்கு பொருள் போகும். பணம் கேட்கறதுக்கு பேசணும், ஒருத்தர் பணம் வாங்குறதுக்கு எத்தனை பேச்சு பேசணும், ஒரு தமிழ்நாடு முழுவதும் பொருள் போறக்கு அந்த அளவுக்கு பேசி பணத்தை பெற்று அந்த கொரோனா காலத்துல யாரும் வெளியே போய் கொண்டு போய் கொடுக்க முடியாத கிராமங்களுக்கு, அதற்கு நாங்கள் ஆட்களை நியமித்து கொண்டு போய் செலுத்தணும். நாங்கள் கொண்டு போனதுக்கு அப்புறம் தான் கோவை சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டை 2500 குடும்பத்துக்கு கொடுத்தாங்க. நான் வந்து சோமனூரில் இவர் ஊரில் வந்து ஒரு 4 குடும்பத்துக்கு ஒரு 10 குடும்பத்துக்கு கேட்டோம், கொடுக்க முடியாதுன்னாங்க. அப்புறம் நிலைகளை சொன்னோம். 10 பேத்துக்கு எனக்கு 10,000 ரூபாய் பணம் அனுப்புனாங்க. அதை கொடுத்து காமிச்சோம். கொடுத்து காமிச்சோன்னா தான் கோவை சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டுங்கிறது மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர நிறுவனம், நம்முடைய devangar கல்வி நிறுவனங்கள். அவங்க என்ன பண்ணாங்க, இளைஞரணி அந்த பொறுப்பாளர்கள் எல்லாருமே 2500 குடும்பத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு கேட்ட என்னுடைய செயல் தூண்டிவிட்டு 2500 குடும்பத்துக்கு இன்னைக்கு ஒருங்கிணைந்த திருப்பூர் மாவட்டத்துக்கு கேட்டவங்களுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்தாங்க. இது கொரோனா கால வரலாறு. இப்படியெல்லாம் நெசவாளர்களை செயல்பட்டுட்டு வந்துட்டு இப்போ நான் தன்னிச்சையாக நாங்கள் கற்ற பாடத்தை இங்கே கற்ற வித்தைகள் எல்லாத்தையும் இப்போ நாங்கள் பலவிதமாக எப்படி சட்டமாக, காவல்துறையா அல்லது உதவியா இப்படியெல்லாம் நாங்கள் முயற்சிகளை கொண்டு போயிட்டு இருக்கிறோம். இதுதான் அவரும் செய்கிறாரு. அங்கே பெங்களூர்லேயும் சில எதிர்ப்புகள் இருக்குது, அதையும் தாண்டி இன்னைக்கு அவர் கொடுக்குறாருன்னா அவருடைய முயற்சி. அதுதான் பால் எம்எஸ்ஆர், அது அவருடைய நிறுவனம் யூடோ சாஃப்ட்வேர். இதுதாங்க. வேற ஏதாவது இருக்குங்களா? ஓகே. இப்போ இவர் ஒருத்தர் கேட்டார், இன்னும் பெண்கள் யாராவது மகளிர் கேட்க இருக்கிறீங்களா? இன்னொன்று கூட சொல்ல விரும்புகிறேன்.